எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து நாட்டாண்டார் நமக்கு தெரியும். ஒரு நாள் ஷூட்டிங் பாரு, காலையில் மேக்கப் போட்டு உட்காந்துருக்கிறாரு. காலையில் சா ஒன்பது மணி ஆச்சு, பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ஒரு மணி ஆகுது லஞ்ச் பிரேக் நாங்கள் போய் சாப்பிட்டாரு. வந்து டச் பண்ணி உட்கார்ந்தாரு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று வேண்டாம், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாச்சு, வீட்டுக்கு போட்டாங்க. சாப்பிட்டு வரல. ஒரு நாள்ல பதினேழு நாள் எம்ஜிஆர் மேக்கப் போட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. சாரிப்பா இன்னைக்கு சாப்பிட்டு வரேன்னு சொல்லவே இல்லை. பதினாலு நாள் வரைக்கும் இவன் வந்து உட்கார்ந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. பதினேழாவது நாள் எலிசா டங்கன் அவர் தான் டைரக்டர். எப்பா அந்த போலீஸ் வேஷம் போடுற பையன் எங்கடா இருக்கான்? இல்லை இல்லை சார் நான் தான் நான் தானே. சைக்கிள் இருக்காப்பா மாட்டேன். சைக்கிள் இல்லை, சைக்கிள் எப்படிப்பா போலீஸ்காரன் வேஷம் போடுறது? இவன் டூ it சம்மதம். ஐயோ இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு ஏற்றாப்புல பொட்டிக்கிட்ட சைக்கிள் இருந்துச்சு. போய் இந்த பொட்டிக்கிற சைக்கிளை வந்து எம்ஜிஆர் தூக்கிட்டு வந்துட்டார். வந்தோடனே இப்போ எப்போ வேலாயிரமாக இருக்கான், தள்ளி விடுறான். தள்ளி விட்டா இந்த மாதிரி போய் பொத்துன்னு விடுறாரு. டேக் டூனா பழையபடி ஏற்றி விட்டு தள்ளி விட்டா போய் விழுறான். ரெண்டு வாட்டி டேக் எடுத்துக்கும் போது நேராக சைக்கிள் முடியாது. சைக்கிள் சைக்கிள் திருடா சைக்கிள் திருடனே உடனே டைரக்டர் சொல் செல் him tell him cycle is acting. அதெல்லாம் இங்கிலீஷ் எனக்கு தெரியும், சைக்கிள் தர சொல்லியானா. இப்போ நேராக எம்ஜிஆர் ஓனர், தப்பாக நினச்சிக்காதீங்க, பதினேழு நாள் மேக்கப் போட்டு உட்காந்துருந்தேன், ஒரு ஷார்ட் கூட வரல. இன்னைக்கு சைக்கிள் இல்லைன்னா இன்னைக்கு ஷார்ட் வராது, கையெழுத்துக்கு போடுறேன், இந்த ஷார்ட் முடிச்சு கொடுக்குறேன்னாரு. அவர் தான் கிரேட் எம்ஜிஆர். அந்த சைக்கிள் சொந்தக்காரன் பராசக்தி படம் பார்த்துருப்பீங்க, அந்த டைரக்ட் பண்ண கிருஷ்ணன் மதியில் கிருஷ்ணன் அவர் தான் அவர் சைக்கிள் எடுத்து திருடிட்டு வந்திருக்காரு. இப்படி வாழ்க்கை ஆரம்பிச்சு பத்தொன்பது வருஷம் கல்யாணம் பண்றாரு. ரெண்டே வருஷம் தான் பொண்டாட்டி, வேலை வெட்டி கிடையாது, இருந்த காசை செலவு பண்ணியாச்சு. ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த பொண்டாட்டி பாலக்காடு போன போல செத்து போயிட்டான். ரெண்டு வருஷம் பொண்டாட்டி போயாச்சு. இன்னொத்தி கல்யாணம் பண்றாரு, சதானந்த பையன் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணி பதினெட்டு வருஷம் டிபி பேஷண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது பொண்டாட்டிக்கு டிபி பேஷண்ட். டிபி பேஷண்ட்டுக்கு ஸ்டுடியோவில் வந்தோடனே தலைக்கு நல்ல எண்ணெய் வச்சு ஊற வச்சு, அதுக்கப்புறம் சேக்க ஆரம்பி போட்டு குளிப்பாட்டி சாம்பானி போக போட்டு கட்டில் உட்கார வச்சு இவர் சோறு ஊட்டி விட்டு தூக்கிட்டு போய் பட்டில் படுக்க வைப்பார். பதினெட்டு ஆண்டுகள் பொண்டாட்டியை பொண்டாட்டி தொடவே இல்லை. பொண்டாட்டியே கணவங்க கோணத்தை தொடாமல் ஒரு சீக்காளியாக வச்சு பதினெட்டு ஆண்டுக்கு பார்த்தார். அப்புறம் அந்த அம்மா செத்து போனான். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வேலை வெட்டி பெருசாக கிடையாது. ஒரு ஒரு முண்டா பனியன் ரெண்டு ரெண்டு ஜிப்பாறு பட்டாவை போட்டு அன்றவை ரெண்டு ரெண்டு வேட்டி இருக்குது. சாயங்காலம் இந்நேரத்துக்கு அது தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா இப்போ துவைச்சி போட்டு விடிக்கால நேரத்தில் வந்து சுடுகறியை சொம்புக்குள்ளே சுடுகறி போட்டு விசாரிச்சு பாருங்க. நம்ம சொம்புக்குள்ளே கறியை போட்டால் சூடாகும். அந்த சொம்பு தான் இஸ்திரி போட்டி அது இஸ்திரி போட்டுட்டு நடந்து ஸ்டுடியோ போய் சான்ஸாக கேட்பார். அப்படி போய் கேட்கும்போது என்ன ராஜகுமாரமாக இருக்கே, நீ அழகா இருக்கியேப்பா, உனக்கு எப்படி அது சின்ன வேஷம் கொடுக்குறது அப்படின்னாங்க. இவர்கிட்ட ஸ்டுடியோ ஸ்டுடியோ போகிறா எங்கேயும் சான்ஸ் கிடைக்கல. அப்போ என்னாச்சு, வேறு வழியெல்லாம் பசிக்குது. கொண்டு போந்து வெறும் பத்து ரூபா ரெண்டு ரூபாய் ஓட்டில் சாப்பிட்டாரு. மிச்சம் எட்டு ரூபா பாக்கெட் இருக்குது. ஒருத்தன் வந்தான், அண்ணா வணக்கம்ண்ணா. என்னப்பா அண்ணா, கும்பகோணம் ஆணையடி பள்ளியில் நீங்களும் உங்கள் அண்ணன் சக்கரபாணி நடிச்சிங்களே, வேறு நாயகர் நாடகம் இல்லை, அப்போ நானும் கூட நடித்தேன்.
என்னன்னா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுன்னா இந்த வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாரு. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை. வேறு வழி இல்லாமல் அந்த எட்டு ரூபாயிலே ரெண்டு ரூபாயை அன்றே எம்ஜிஆர் தானம் பண்ணார். கொடை விழல் எம்ஜிஆர் எங்கே வர்றாரு ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் பத்து ரூபாய் இருக்கும்போது ரெண்டு ரூபாய் தானம் பண்ண முடியாதவன் கோடி ரூபாய் இருக்கும்போது அஞ்சு பைசா கொடுக்க மாட்டீங்க. ஈன பசங்க நீங்கள். கோடி கோடி சொத்து வச்சு அஞ்சு பைசா தானம் பண்ண மாட்டீங்க. அந்த ஆள் அந்த எட்டு ரூபாயில ரெண்டு ரூபாய் தானம் பண்ணார். அதனால கொடை விழுந்து பண்ணி பேர் வாங்கினார். அப்படி வாழ்ந்தார். மொதப்படத்துலேருந்து முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தாறு பத்து வருஷம் துண்டு துண்டா வேஷம், துண்டு துண்டா துண்டு துண்டா வேஷம் அப்படி நடிக்கிறார். நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி படத்தில் ஹீரோ நடிக்கிறாரு. அப்புறம் ஹீரோவுன்னா பொம்பளை ராஜகுமாரி மந்திரிகுமாரி பொம்பளை பேர்லேயே படங்களாக வருது. ஏழு வருஷம் அப்படி வேஷம் பண்ணார். மலைக்கள்ளன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்ப முப்பத்தி ஏழு வயசு ஞாபகம் வச்சு, முப்பத்தி ஏழு உருப்படியாக வேஷம் இல்லை. முப்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் மலைக்கள்ளன் வருது ஐம்பத்தி நாலில். மலைக்கள்ளன், அலிபாபா, மதுரை வீரன், நாடோடி மன்னன் இப்படி வரிசையாக வந்து அப்படியே மேலே போய் ஒரே அடியாக உச்ச தொட்டு நாட்டுக்கே முதலமைச்சர் ஆயிட்டார். அதாவது ரொனால்ட் ரீகன் வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் ஆனது இவருக்கு அப்புறம் மூணு வருஷம் கழிச்சோம், நாலு வருஷம் கழிச்சோம். இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு உலகத்திலேயே முத முதல்ல ஒரு நடிகன் நாடாண்ட முதல் மனிதன் எம்ஜிஆர் தான். இவருக்கு என்ன வள்ளுவர் சொல்றாருன்னா, சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கி போவதற்கு. துன்பம் தொடர்ந்து வரும்போது அதை தாங்கிட்டே இருக்காம அவர் நாள் உச்சம் தொடுவார் என்று இந்த பாட்டுக்கு எம்ஜிஆர் கதையை நான் அதை சேர்த்திருக்கின்றேன்.